அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமுனை மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் திறக்கப்படுகின்றது மிக சிறப்பாக இருக்குது நாங்கள் போராட்டத்தலாம் மக்கள் எழுச்சி எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதே போல எஸ் சிபிஐ அகில இந்திய பார்க்க விளக்கு புதிய தமிழகம் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகளும் மிகச் சிறப்பாக எழுச்சியா செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நாற்பது இடங்கள் சொன்னா கூட நம்ம ஒரு இருபது இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா நாற்பது இடத்துல நாங்க வெற்றி பெறுவோம் எதுக்கு இருபது இடத்துல குறைச்சி விடுவோம் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே ஆளை தான் அதனால இப்ப ஆளை சிறப்பா எங்க பக்கம் வீசுது ஏன்னா எங்களுடைய நாங்கள் என்னென்ன சாதனை செஞ்சோம்னு சொல்றோம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்றோம் அதை மக்கள் விரும்பி கேட்குறாங்க இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர்கள் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார் கூட்டணி வைப்பா வெற்றி பெறுவார் நீங்க அவரை தான் கேட்கணும் என்ன கேட்டு ஏங்க ஒரு கட்சி இருக்குது இதுவரைக்கும் இப்படி யாருமே பேசுறது கிடையாது இங்கே தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி விருப்பம் இல்லைனா கூட்டியிலேருந்து வெளியேறாங்க அது அந்தந்த கட்சியோடையும் விருப்பம் ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலேருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க என்ன காரணம் தெரியல தோல்வி காரணமாக காரணமாகத்தான் அப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கணும் ஒரு கூட்டணியில கடைசி வரைக்கும் இருக்கு கடைசியில் வந்துடும் வெளியில் வந்த பிறகு என்னத்து பேசுவீங்க ஏங்க திமுக மாதிரி நாங்க இல்லைங்க அண்ணா திமுக கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி நாங்க வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்ச உடனடியாக கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமா போட்டியிட்றப்போ எங்கள் கூட்டணியில் தேசிய முற்போக்கு தேவடக்கலை இருக்குது நாங்கள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு முன்னாடி பேசுனா அது அதுதான் தவறு கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கைவந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமாக இருப்போம் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம் முறியடிப்போம் ஒரு யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரியும் மக்கள் வாக்களிக்கிறாங்க இவரா வாக்களிக்கிறாரு இவரு பட்டன் அமுத்துறா இருந்தா அவரு ஜெயிப்பாரு நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பார்க்கணும் சர்வதேச கருத்து கணிப்பு யாரு செய்யறா தேசிய ஊடகங்கள் பாக்கலாம் இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேரம் பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன் மதுரையில பாருங்களேன் மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வெற்றி பெறுது ஊடகத்தமிழ் பத்திரிகை சொல்றேன் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை

அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா செலவு பண்ண முடியா பண்ண முடியாதா இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அப்படின்னு யார் சொன்னது ஆமா அவரை போய் கேளுங்க என்னங்க இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க அதவோ பன்னிச்சல் ஒன்று தான் நானும் ஒன்று தான் இங்கே நிற்கிற வேட்பாளர் ஒன்று தான் நீங்களும் ஒன்று தான் எல்லாருக்கும் சமம் தான் இது மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்க இந்த ஜனநாயக நாட்டில் இவர் பெரியவர் அவர் பெரியவர் இல்ல மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறமோ அவர்தான் பெரியவர் ஆக ஒரு அஞ்சு ஓப்பன் ஓப்பன் சொல்லி நிக்கிறாங்க அப்படின்னா அவர்லாம் தகுதி இல்லாதவரா அந்த வேட்பாளர் தனக்கு தகுதி இருக்குதான் தேர்தல் நிக்கிறார் இது அவருடைய கருத்து நீ அவரை தான் கேட்கணும் அவர் இணைந்து பணியாற்றாரா தனிந்து பணியாற்றாரா இது அவரிடம் கேட்கின்ற வினா எனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி

மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின் தான் நான் செயல்படுறேன் காட்டிட்டோம் நான் பெரிய வீட்டு ஆசி வாங்குறது தப்பாக வேறு யாருகிட்டேயும் போய் மூணாவட்டும் வாங்கலையா இவை மாதிரி இவங்க மாதிரி வெளியில் பெய்யும் வீரவசனம் பேசுகிறார் நாங்கள் வந்து பிரதமரை எதிர்க்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுகிறார் அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோ வெள்ள கூட பிடிக்கிறார் அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடி ஓடி போய்

நிக்கிறவங்க பத்தி கவலை இல்ல மக்கள் யார் வெற்றி பெற நினைக்கிறார்களோ அவர் தான் முக்கியம் எல்லாம் கிடையாது யார் அப்படி நீங்க நினைக்கிறீங்க அந்த காலம் இன்றைக்கு எல்லாம் மாறி போச்சு அப்ப மிட்டா மராஸ்தர் பணக்கார என்ன மாறி போய் சாதாரண சாதாரண கிளை செய்யலாம் நீங்க நான் பூச்சவர் ஆகலையா முதலமைச்சர் ஆகலையா மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது இன்றைக்கு தொழில் அதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கணும் அவசியம் இல்லை சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்கிறாங்க அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்துல அது பின்பற்றோம் அதை வெற்றிகரமா நாங்க செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நன்றி படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் எம் டி எஸ் தேர்வில் பங்கேற்று